ஸ்ரீ மாத்திரை நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, சந்திர தரிசனம் என்னைக்கு வருது, அந்த சந்திர தரிசனம் பண்ணால் என்ன பலன் அப்படிங்கிறத வீடியோவாக பதிவிடுங்க அப்படிங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. நம்முடைய ஸ்ரீவித்யா சேனல்ல ஒவ்வொரு முறையும் இந்த சந்திர தரிசனத்தை வெளியிடலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் வெளியிடுறோம். சந்திர தரிசனம் எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று சந்திர தரிசனம். இந்த சந்திர தரிசனம் அப்படிங்கிறது என்னன்னா மன ரீதியா இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்கக்கூடியது. அதாவது அமாவாசை முடிந்து வர மூணாவது நாள் கேலண்டர்ல பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்னு போட்டிருப்பாங்க. அந்த சந்திர தரிசனத்தை அன்னைக்கு மாலை சாயந்தரம் போல சந்திரனை வானத்துல தெரியும் போது அதை நம்ம தரிசிச்சோம் அப்படின்னா நம்ம மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் குழப்பங்கள் விலகும். ஏன்னா சந்திரன் தான் மனோகாரகன், மன ரீதியா இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்கக்கூடியவர். அதே போல சந்திரனை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்களையும் சந்திர தரிசன நாள்ல வணங்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி, நடராஜர், பைரவர், ராஜேஸ்வரி, லலிதாம்பிகை, இப்ப பார்த்தோம்னா நம்ம அம்பாள் வாராகி, இவங்கெல்லாம் சந்திரனை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்கள். அப்படி சந்திரனை சூடி இருக்கக்கூடிய தெய்வங்களை இந்த சந்திர தரிசனம் அன்னைக்கு போய் நம்ம தரிசிச்சால் நம்ம மனதில் இருக்க தடைகள் குழப்பங்கள் விலகும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு திருமணம் நடக்கவே இல்லை அப்படின்னு ஒரு மன வருத்தம் இருந்தா, இல்லை குழந்தை இல்லை அப்படின்னு ஒரு மன வருத்தம் இருந்தா, இல்லை தொழில் எனக்கு நல்லா வரல அப்படின்னு மன வருத்தம், அந்த மன ரீதியா இருக்கக்கூடிய வருத்தங்கள் தடைகள் இதெல்லாம் நீக்கக்கூடியதுதான் இந்த சந்திர தரிசன நாள். இந்த சந்திர தரிசனத்தன்னைக்கு சந்திர பகவானை தரிசிச்சா, வானத்துல தரிசிச்சா கண்டிப்பா மன கோளாறுகள் விலகும். அதனாலதான் பெரியவங்க சொன்னாங்க, மனம் போல் வாழ்வு, மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். உங்க மனசு எப்படி இருக்கிறதோ அந்த மனதுக்கு ஏற்றாற் போல் உங்க வாழ்க்கை அமையும். அதனாலதான் மனம் போல் வாழ்வுனாங்க. அந்த மனோகாரகனாக விளங்கக்கூடிய சந்திரன், சந்திர பகவான், இந்த சந்திரனை நாம் தரிசிச்சாலோ, சந்திரனை சூடி இருக்க தெய்வங்களை அந்த சந்திர தரிசனால தரிசிச்சாலோ கண்டிப்பா மனக்குழப்பம் நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா போன முறை சந்திர தரிசனம் வெளியிட்டு அது நிறைய பேர் பலன் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கண்டிப்பா சந்திர தரிசனம் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சந்திர தரிசன நாளை பத்தி சொல்லுங்க. நம்முடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க லைக் பண்ணீங்கன்னா தான் எங்களோட வீடியோ லைக் பண்ணியிருக்காங்க, இன்னும் நிறைய இந்த மாதிரி பதிவிடணும் அப்படிங்கிற எங்களுக்கு எண்ணங்கள் வரும். அதே போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.